அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க நாங்கள் இன்றைக்கு தக்காளிக்காயின் இறாலும் போட்டு அப்படி ஒரு சூப்பரான வெள்ளைக்கறி சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து நான் வீட்டை 2 தக்காளி மரம் பொட்சில் வச்சிருக்கிறேன். அது வந்து நிறையவே காய்ச்சிருக்குது. அதிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி தான் நாங்கள் இந்த கறி சமைக்க போகிறோம். இப்போ இந்த தக்காளிக்காய் வடிவாக கழுவி எடுத்து போட்டு நல்ல சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கணும். இது தனியாக நீங்கள் இறால் தான் போட்டு சமைக்கணும் இல்லை, நீங்கள் கருவாடு மீன் கருவாடு பிடிச்சி சமைக்கலாம். மற்றது மச்சம் சாப்பிடாதாக்கள் நீங்கள் சும்மா நார்மலாகவே வெள்ளைக்கறி வச்சு சாப்பிடலாம். இது நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். மற்ற இந்த தக்காளிக்காய் வந்து இனி உடலுக்கு நீலியண்ட ஆரோக்கியமானது. நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. அதை விட இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் கொஞ்சம் இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அளவான 2 சின்ன வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கேன். மற்ற கொஞ்சம் கருவேப்பிலை, மற்ற ஊரில் இருந்து வந்து அந்த உரைப்பு கொச்சிக்காய், அதாவது உரைப்பு மிளகா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. மற்ற இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் இந்த தக்காளிக்காய் வெள்ளைக்கறிக்கு சேர்த்துக்கொள்ளாமல் என்னென்னு சொன்னால் தக்காளிக்காய் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கிறபடியாக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு சட்டியை வச்சுட்டு அளவாக எண்ணெயை விட்டுக்கொள்ளுங்க. கணக்க விடாதீங்க. விட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம் பெருஞ்சீரகம் இதுகள் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடு வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், அந்த மிளகாய், மற்றது கருவேப்பிலை இதுகளை போட்டு வடிவாக கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் போட்டு ஓரளவு வதங்கின பிறகு ஒரு பிறகு நீங்கள் வந்து இந்த வெட்டி வச்சிருக்கிற தக்காளிக்காயும் சேர்த்து அதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளும். மற்ற கொஞ்சம் மஞ்சள், கணக்க மஞ்சள் சேர்க்காங்க, கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது அளவாக உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இது எனியிலேண்ட ஈஸியான சமையல். அதை விட வந்து நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ரைஸோடு சாப்பிட எனியிலேண்ட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே தண்ணி ஒன்றும் பெருசாக விட தேவையில்லை. என்ன சொன்னால் இந்த தக்காளிக்காய் நீங்கள் மூடி அவிக்க அதுலேருந்து தண்ணி விடும். அதை விட இந்த இறால் சேர்க்கக்குள்ளே அந்த இறாலில் இருக்கிற தண்ணியும் உங்களுக்கு கூடுதலாக சமைக்கிறதுக்கு காணும். இப்போ அது இந்த தக்காளிக்காய் மிளகாய் இதுகளெல்லாம் வதங்கி கொஞ்சம் அவிஞ்சு வார பருவத்தில் வந்து நீங்கள் இறாலை சேர்த்துக்கொள்ளும்.
இது போட்டு ஒரு மூடி அவிய விடும். உங்களுக்கு பார்க்க தெரியும், இந்த இவ்வளோ தண்ணி விட்டு இறால் எல்லாம் இந்த தக்காளிக்காய் எல்லாம் வடிவாக அவிஞ்சு வந்துட்டு. ஆனால் இந்த தக்காளிக்காய் வந்து நீங்கள் வடிவாக கடைஞ்சி விடணும், அந்த துண்டு துண்டாக இருக்கப்படாது. இந்த களித்தன்மையாக அந்த இறாலோடு சேர்ந்துருந்தால் தான் நல்லா இருக்கும். மற்ற இந்த கறி வந்து நீங்கள் நல்லா வத்த இறக்கணும். இப்போ பார்க்க தெரியுது. இனி வந்து நாங்கள் இப்போ இதுக்கு வந்து தேங்காய் பால்லாம் சேர்த்துனாங்க. நாங்கள் பவுடர் இருந்ததை அதை கரைச்சி போட்டு சேர்த்து கொஞ்சம் மில்க் வந்து நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். என்று சொன்னால் இந்த தக்காளி பால் கொஞ்சம் கூடுதலாக புளிப்பு தன்மை இருக்கிற வழியாக கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். மற்ற இந்த கறி வந்து நல்லா பிரட்டி எடுக்கணும். நல்லா வந்து என்னென்னு சொல்கிற சட்டியில் எரிஞ்சு வர மாதிரி நல்லா பிரட்டி எடுக்கணும். இனி இல்லை நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியும் எங்களுக்கு கறி ஓரளவு ரெடி ஆகிட்டு. இப்போ எங்களுக்கு கறி ரெடி ஆகிட்டு. இனி இல்லைன்னா நல்ல டேஸ்ட்டான வெள்ளைக்கறி தான் எங்களுக்கு கிடைச்சது. உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க. மறந்து போனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த ஓல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து சேரும். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.